சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேல் வேல் முருகாவற்றி வேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். எப்பவுமே நம்மளுடைய நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது முருகனுடைய நாமத்தை சொல்லி தான் நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம். வெற்றி தரக்கூடிய வழிபாட்டுகளில் விசேஷமான வழிபாடு என்ன அப்படின்னா கௌமாரம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. கௌமாரம்னா என்ன? சிவனை வழிபடுவதற்கு சைவம், அம்பாளை வழிபடுவதற்கு சாக்தம், பெருமாளை வழிபடுவதற்கு வைணவம், அதே போன்று கணபதியை வழிபடுவதற்கு காணாபத்தியம், முருகப்பெருமானை, வேலவனை, ஸ்கந்தனை, கடம்பனை வழிபடுறதுக்கு பேர் கௌமாரம்னு பேர். முருகப்பெருமான் ஓமெனும் சொரூபமாய் தமிழ் கடவுளாய் வேண்டுவோருக்கு நின்ன வடிவத்தில் காட்சியளிக்கக்கூடிய அற்புதமான கண்கண்ட தெய்வம்னு பெரியவங்க சொல்றதுண்டு. அப்பேற்பட்ட அந்த பெருமானுக்கு விசேஷமான நாட்கள்னா வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, தைப்பூசம். இந்த தைப்பூசத்தில் இருக்கக்கூடிய மகத்துவம்னா என்ன? உத்தராயணத்தில் வரக்கூடிய இந்த உத்தராயணத்தில் இருக்கும்போது சூரிய பகவான் மகர ராசியில் இருப்பார். தை மாசத்துல மகர ராசியில் இருப்பார். அதுக்கு நேராக சந்திரன் வந்து பூச நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ பௌர்ணமி தினம் 180 டிகிரியில் இருக்கும் பொழுது பௌர்ணமி, அது முன்ன பின்ன தொடக்கூடிய அந்த தினத்தில் தைப்பூசம் வர்றது. இந்த அன்னைக்கு எவரொருவர் தியானம், எவரொருவர் இறைவனை நோக்கி தவம் இருக்கிறாரோ அவருக்கு மற்ற கிரகங்கள் மூலமான ஆற்றல் சக்தி இந்த பூமிக்கு வருது. பூமியில் இருக்கக்கூடிய தியான நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அடைய முடிகிறது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு வள்ளலார் பெருமான் சதாகாலம் சொல்லிகிட்டே இருப்பார். அப்படி சதாகாலம் ஜபிக்கக்கூடிய அந்த வள்ளலார் பெருமானுக்கு அனுகிரகித்து ஜோதியாகக்கூடிய அற்புதமான அந்த நட்சத்திரம் அந்த தைப்பூச நன்னாள் இல்லையா? அதே போன்று இந்த தைப்பூசத்தில் ஏகோகபத்திய சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் எம்பெருமானுடைய பூர்ண தரிசனத்தை கண்டிருக்கிறார்கள். உலகெங்கும் பார்க்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் சில இடங்களில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் கோயில்கள் நம்ம போய் வழிபடுவதுண்டு, சில இடங்களில் போக முடியாது. வீட்டில் வேல் வச்சுட்டு இருப்போம், முருகப்பெருமானுடைய படம் வச்சுட்டு இருப்போம். வேல் வச்சா அபிஷேகம், முருகப்பெருமான் படம் வச்சா சந்தன குங்குமம் இட்டு அரளிப்பூல சுவாமிக்கு மாலையாக கட்டி போட்டு கொஞ்சம் உதிரி பூவை வச்சுண்டு முருகா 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 என்ற நாமமும் கந்த சஷ்டி கவசமும் படித்து முருகப்பெருமானை எவரொருவர் வேண்டி வணங்கி பிரார்த்தனை செய்து வணங்குகிறார்களோ அவர்களுக்கு பூச நட்சத்திரத்தினுடைய பூர்ணமான அனுகிரகம் கிடைக்கிறது. கண்டங்கள்லாம் போய் நன்மை பெறுகிறது. குழந்தை வரம் வேண்டுவோருக்கு குழந்தை வரம், செல்வம் வேண்டுவோருக்கு செல்வத்தை அருளித் தருவர். இப்படி சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ அனுகிரக காரக மூர்த்தியான முருகப்பெருமானை வேண்டி வணங்க எல்லா பலன்களும் கிடைக்கும். அன்றைய தினத்தில் வேல் கொண்டு பூஜை செய்வோருக்கு வேலவன் இருந்து காப்பாற்றுவார் என்று சொல்லி தைப்பூசத்தன்று வீட்டில் வேல் பூஜை செய்யுங்கள். வெற்றி நிச்சயம் உண்டு. மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கந்தன் கருணை. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். நன்றி, நமஸ்காரங்கள்.
aanmeega parikaram இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த சேனல் மூலமாக நாங்கள் கொடுக்குற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.